ஒரு ஆள் மட்டும் பிடிக்கும், ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. வெள்ளை டிஷர்ட் நிறைய நிறைய பேர் கருப்பாடை உள்ள தெரியுங்க. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். ராப்புசல் குப்பத்துப்படி சி செல்வகுமார் மாடு வெள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனன் சிறப்பு ஒரு அண்டா. கரூர் மதியழகன் வழங்கும் ஒரு பட்டுச்சேலை பேக்கு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. துருவன் பரணி ஈய கார்த்திகேயன் ஒன்றிய பெருந்தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
கொம்பு ரொம்ப கொம்பு ஈட்டி மாதிரி போகுதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் வந்து பரிசு வாங்கிக்கோங்க. பாச்சிக்கோட்டை விருமாண்டி குரூப் சின்னப்பா, சின்னப்பா மாடுப்பா.
ஹலோ ஹலோ. பரணி கார்த்திகேயன் சேர்மன் வழங்கும் ஒரு அண்டா. கவுன்சிலர் தங்கராஜ், கூடுவாஞ்சேரி கவுன்சிலர் தங்கராஜ் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.